ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நாங்கள் கல்யாண வீட்டுக்கு தான் போயிருந்தோம். இதுதான் கல்யாண வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சு. நான் நூடுல்ஸு, தயிர் வெங்காயம், பைனாப்பிள் பிரியாணி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் அது என்னது ஐயோ அந்த ஸ்வீட்டு பேர் வர மாட்டேன், ரசகுல்லா. அப்புறம் உருளைக்கிழங்கு, இந்த உருண்டைக்கு பேர் என்ன வரும், கோலா உருண்டை. இதுதான் ரசகுல்லாங்க. நல்லா இருந்துச்சு. ஸ்வீட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்வீட்டு நல்லா இருந்துச்சு. இதுதான் அந்த கோலா உருண்டை, உருளைக்கிழங்கு கோலா உருண்டை. இது வந்து அதுக்கு சாஸு. இது வந்து தட்டு இட்லி செஞ்சுருந்தாங்க. நான் சாப்பிடல. இட்லி இட்லி தான், கல்யாண வீட்லேயும் பெரிய இட்லியா. இது வந்து அதுக்கு சைடிஷ். இது வந்து நான். அப்புறம் புட்டுலாம் வச்சுருந்தாங்க. இதுதான் பைனாப்பிள் பிரியாணி. பைனாப்பிள் பிரியாணி பீஸு தான் நல்லா இல்லை, ஆனால் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணியில் நல்லா தான் இருந்துச்சு. தயிர் வாங்கி பன்னீர் கிரேவிலாம் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. இதுதான் நூடுல்ஸு. நூடுல்ஸும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இது ரொம்ப கிராண்டுன்னு சொல்ல முடியாது. அந்த பையன்ட்ட அனுமதி கேட்டு தான் எடுத்தேன். எடுக்கலாமான்னு கேட்டேன். பரவாயில்ல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இதுதான் புட்டுன்னு நினைக்கிறேன். இவங்ககிட்டலாம் அனுமதி கேட்டு தான் எடுத்தேன். எடுத்துக்கோங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கடலைக்கறின்னு நினைக்கிறேன். நான் புட்டு இதெல்லாம் வாங்கலை. அப்புறம் தோசை, பொடி தோசை, மசாலா தோசை. மசாலா தோசையில் வந்து காலிஃப்ளவர் தான் வச்சுருந்தாங்க, உருளைக்கிழங்கு வைக்கல. ஓரளவு நைட்டு டின்னர் எல்லோரும் வயசானவங்களும் சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக நல்லா இருந்துச்சு. அங்கே பீடா தாங்க ரொம்ப அநியாயம். வெறும் இந்த டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் வச்சுட்டாங்க. நல்லாவே இல்லை, சும்மா அனாதையாக கிடந்துச்சு பீடா, ஆளும் இல்லை. இந்த ஐஸ்கிரீம் நல்லா இருந்துச்சு. நான் கேக்கு இந்த இவங்ககிட்டையும் அனுமதி கேட்டு தான் எடுத்தேன். எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. நல்லா இருந்துச்சு இந்த ஐஸ்கிரீம். இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டு வந்திருக்கு, இந்த கூலிங் கேக்கு, ஐஸ்கிரீம் கேக்குன்னு சொல்லி. நான் அந்த மாதிரி தான் நினச்சேன். இல்லை, இது வந்து நார்மல் ஐஸ்கிரீம் தான். நல்லா இருந்துச்சு.